Hi friends, அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Raifha kitchen. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது சிக்கன் கோலா உருண்டை குழம்பு தாங்க. இந்த கோலா உருண்டை குழம்பு வந்து சிக்கன்லேயும் செய்யலாம், மட்டன்லேயும் செய்யலாம். நம்ம வந்து இன்றைக்கி சிக்கனில் தான் செய்ய போகிறோம். எப்போவுமே சிக்கன் வாங்கி ஒரே குழம்பு கிரேவின்னு செஞ்சு கொடுத்தோன்னா பிள்ளைங்களுக்கு வந்து ரொம்ப போர் அடித்து போயிடும். இது போல் உருண்டை போட்டு செய்யும்போது இது அப்படியே பொரிச்சும் சாப்பிடலாம், நம்ம குழம்புல போட்டும் சாப்பிடலாம், சூப்பராக இருக்கும். நம்ம இன்றைக்கி குழம்பு தான் செய்ய போகிறோம். எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாமா? வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்படியே நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக வந்திருக்கிறீங்கன்னா நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வந்துடுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். குழம்பு செய்கிறதுக்கு நான் 300 கிராம் அளவுக்கு சிக்கன் எடுத்திருக்கேன். இது வந்து போன்லெஸ் சிக்கன், சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வாங்கிட்டு வந்துட்டு நான் கழுவி எடுத்து வச்சுருக்கேன். நம்ம மட்டனில் செய்யும்போது கடையிலே வந்து கைமா மாதிரி கொத்துக்கறி மாதிரி கேட்டு வாங்கிக்கிறலாம். சிக்கன் போது நம்ம மிக்சியிலே ஈஸியாக அரைச்சிக்கலாம். அதனால் இப்போ இதை மிக்சியில் சேர்த்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இது கூட வந்து ஒரு 10 சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. காரத்துக்காக ஒரு 4-5 பச்சை மிளகாவை ரெண்டு ரெண்டாக உடச்சிட்டு இது கூட சேர்த்துடலாம். இப்போ கொத்தமல்லி புதினா ஒரு கைப்பிடி நிறையா எடுத்து கழுவிட்டு அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். நல்லா ஃப்ளேவர் கொடுக்கும். இப்போ இது கூட கரம் மசாலா தூள் வந்து 1 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. மஞ்சள் தூள் வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இந்த நேரத்தில் இது கூட வந்து இஞ்சி பூண்டு முழுசாக இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லாட்டினா இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருந்தால் சேர்த்துட்டு அரைச்சிக்கோங்க. நான் வந்து இப்போ சேர்க்குறதுக்கு மறந்துட்டேன். குழம்பு தாளிக்கிறதுக்கு இஞ்சி பூண்டு போடும்போது தான் எனக்கு ஞாபகம் வந்துச்சு. அதனால் மறுபடியும் அதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு நான் சேர்த்து பிசைஞ்சு எடுத்துக்கிட்டேன். அதனால் நீங்கள் இப்போ அரைக்கும் போதே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோ இல்லை இஞ்சி பூண்டோ சேர்த்து அரைச்சிக்கோங்க. கறிக்கு தேவையான அளவுக்கு சேர்த்து அரைச்சிக்கோங்க. இப்போ மிச்சம் இருக்கிற கறியவும் இது போல் நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ இது ஒரு பாத்திரத்தில் சேர்த்துட்டு இந்த கறிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துருங்க. இப்போ இது கூட மிளகு ஜீரகத்தூள் வந்து நான் 1 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். ஏன்னா காரத்துக்கு நம்ம பச்சை மிளகாய் மட்டும் தான் சேர்த்துருக்கோம், மிளகாத்தூள் சேர்க்கலை. அதனால் நான் வந்து மிளகு ஜீரகத்தூள் சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு இப்போ இதை நல்லா பிசைஞ்சு விட்டுருங்க. இப்போ இது கூட பொட்டுக்கடலை வந்து ஒரு 50 கிராம் எடுத்து நான் பவுட்ரு பண்ணி வச்சுருக்கேன். அந்த பொட்டுக்கடலை பவுட்ரு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து பிசைஞ்சுக்கலாம். நமக்கு வந்து உருண்டை உருட்டுற அளவுக்கு இந்த கறி வரணும். அதுக்கு எவ்வளோ தேவையோ கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்து பார்த்து சேர்த்து பிசைஞ்சுக்கோங்க. இப்போ இன்னும் கொஞ்சம் நான் பொடி சேர்த்துக்கிறேன். பொட்டுக்கடலை சேர்க்கும்போது டேஸ்ட்டுமே நல்லாயிருக்கும், உருண்டை பிடிக்கிறதுக்கும் நமக்கு ஈஸியாக இருக்கும். இப்போது குழம்பு தாளித்து விட்டுறலாம். குழம்பு தாளிக்கிறதுக்கு வந்து நான் அகலமான கடாய் வச்சுருக்கேன். அகலமான பாத்திரமாக எடுத்துக்கோங்க. இப்போ எண்ணெய் ஊற்றிட்டு அதுக்கப்புறம் 2 ஏலக்காய், 2 கிராம்பு, சின்ன துண்டு பட்டை சேர்த்துக்கலாம். இப்போ 2 பெரிய வெங்காயத்தை நான் வந்து அரைச்சிட்டு சேர்க்குறேன். ஏன்னா இந்த குழம்புல வந்து திப்பி திப்பியாக வெங்காயம் தக்காளியெல்லாம் மிதந்துச்சுன்னா பார்க்குறதுக்கு நல்லா இருக்காது. அதனால் நான் எல்லாமே அரைச்சிட்டு தான் சேர்க்க போகிறேன். இப்போ வந்து 2 வெங்காயத்தை சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க.
இப்போ இது கூட வந்து நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இப்போ சேர்க்கும் போது தான் எனக்கு ஞாபகம் வந்துச்சு கறியில் சேர்க்கலன்னு. அப்புறம் மறுபடியும் நான் இஞ்சி பூண்டு சேர்த்து கறியை பிசைஞ்சு எடுத்து வச்சேன். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. குழம்புக்கு தேவையான அளவுக்கு மட்டும் இஞ்சி பூண்டு சேர்த்துக்கலாம். நம்ம கறியில் ஏற்கனவே சேர்த்தாச்சு, அதனால் ஒரு 1.5 டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துருக்கேன். இது நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போ 2 தக்காளி, பழுத்த தக்காளி எடுத்து நான் அரைச்சிருக்கேன். அந்த தக்காளி இது கூட சேர்த்துடலாம். இந்த குழம்பு வந்து நமக்கு வந்து இந்த பட்டர் சிக்கன்லாம் செய்வோம் பார்த்திங்களா, எப்படி க்ரீமியாக இருக்கும், அது போல் வரணும். அதனால் எல்லாத்தையும் அரைச்சிட்டு சேர்த்தா டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ குழம்புக்கு தேவையான மசாலா தூள் சேர்த்துடலாம். காரத்துக்காக தனி மிளகாய் தூள் வந்து நான் ஒரு 1.5 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். தனியா தூள் வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறலாம். மஞ்சள் தூள் வந்து ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. கரம் மசாலா தூள் வந்து நான் 1 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். நீங்கள் கரம் மசாலா தூள் இல்லாட்டினா சிக்கன் குழம்பு தூள் இருந்தால் சிக்கன் குழம்பு தூள் சேர்த்துக்கோங்க. ஏதாவது ஒன்று கண்டிப்பாக சேருங்க, அப்போ தான் ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். இப்போ இந்த குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துடலாம். உப்பு சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு இந்த மசாலாவோட பச்சை வாடை போகிற அளவுக்கு நம்ம நல்லா கொதிக்க விட்டுடலாம். நல்லா கலந்து விட்டுட்டு மூடி போட்டு கொதிக்க விட்டுருங்க. இப்போது சிக்கன் வந்து மசாலாலாம் போட்டு ரெடியாக இருக்குது. இப்போ நம்ம அதை உருட்டிடலாம். கையில் வந்து கொஞ்சமாக எண்ணெய் தடவிக்கோங்க. உப்பு காரமெல்லாம் போதுமானு செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஏதாவது பத்தாமல் இருந்தால் உப்பு மிளகாத்தூள் ஏதாவது பத்தலைன்னா நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ இது போல் சின்ன சின்ன உருண்டையாக உருட்டிடலாம். ரொம்ப அழுத்தம் கொடுத்து உருட்டினீங்கன்னா ஹார்டாயிரும். அதனால் சாஃப்டாக உருட்டிக்கோங்க. அப்போ தான் உருண்டை வந்து நல்லா மெத்து மெத்துன்னு இருக்கும். நம்ம குழம்புல போட்டாலுமே நல்லாயிருக்கும். இப்போ இது போல் நம்ம எல்லா உருண்டையும் நம்ம உருட்டி எடுத்து வச்சுக்கிறலாம். இப்போது குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. மசாலாவோட பச்சை வாடை எல்லாமே போயிடுச்சு பாருங்கள். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு நிற்கிது. இந்த நேரத்தில் நம்ம தேங்காய் பால் சேர்க்குறாந்தா ஒரு 1/2 கப் அளவுக்கு தேங்காய் பால் சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி தேங்காய் பால் சேர்க்கலை. அதுக்கு பதில் வந்து ஒரு 1/4 கப்பு தயிர் எடுத்துகிட்டு நல்லா கட்டி இல்லாமல் அடிச்சிட்டு இது கூட சேர்த்துக்கிறலாம். கண்டிப்பாக தயிர் சேர்த்து பாருங்கள். லைட்டான ஒரு புளிப்பு டேஸ்ட்டோட சாப்பிட்றதுக்கு நல்லா சூப்பராக இருக்கும். இந்த கோலா உருண்டை குழம்புக்கு இது நல்லாயிருக்கும். இப்போ இந்த தயிரை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். மசாலாலாம் நல்லா கொதிச்சதுக்கப்புறமே தயிர் சேருங்க. தயிர் சேர்த்துட்டு அடுப்பை சிம்மில் வச்சுட்டு ஒரு 5-6 நிமிஷத்துக்கு மறுபடியும் இது எண்ணெய் தெளிஞ்சு வர அளவுக்கு நம்ம கொதிக்க விட்டுறலாம். கொஞ்சம் உப்பு பத்தலை, அதனால் நான் சேர்த்துக்கிட்டேன். இப்போது உருண்டைகள் எல்லாமே நம்ம உருட்டி ரெடியாக வச்சுருக்கோம். இதை அப்படியே நம்ம குழம்புல சேர்க்குறா இருந்தாலும் சேர்க்கலாம். குழம்பு நல்லா கொதிச்சிக்கிட்டு இருக்கும்போது தயிர் சேர்க்குறதுக்கு முன்னாடியே இந்த உருண்டைகள் 4 நாளாக போட்டு நல்லா வெந்ததுக்கப்புறம் நம்ம தயிரை ஊற்றி எடுத்துக்கலாம். இன்னொரு முறை வந்து எண்ணெயில் வறுத்துட்டும் போடலாம். நான் வந்து இன்றைக்கி எண்ணெயில் பொரிச்சிட்டு தான் சேர்க்க போகிறேன். இதை பொரித்து அப்படியே சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும், குழம்புல போட்டு சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும். நீங்கள் கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு நல்லா வடை பொரிக்கிற மாதிரி கூட மிதமான தீயில வச்சு பொரித்து எடுக்கலாம். நான் வந்து பேனில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு ரெண்டு பக்கமும் திருப்பி திருப்பி விட்டு மிதமான தீயில வச்சு நான் அதை வறுத்து எடுக்க போகிறேன். இப்போ இது எல்லாத்தையும் அடுக்கியாச்சு.
இப்போ ஒரு பக்கம் நல்லா வெந்திருக்கு. ஸ்பூன் வச்சு இது போல் திருப்பி விட்டு இன்னொரு பக்கம் நம்ம வேக வச்சிடலாம். திருப்பும் போதே தெரியுது பாருங்கள் எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குன்னு. நல்லா மினி பன்னு மாதிரி நல்லா பஞ்சு போல் சூப்பராக வந்திருக்கு. இது எல்லாத்தையும் திருப்பி விட்டுட்டு வெந்ததுக்கப்புறம் நம்ம இதை எடுத்துடலாம். இப்போ இதை வெந்துருச்சு. இதை எடுத்து ஒரு தட்டில் வச்சுட்டு மிச்சம் இருக்கிற சிக்கன் உருண்டைகளையும் நம்ம இதே மாதிரியே பொரித்து எடுத்துடலாம். இப்போ எல்லா சிக்கனுமே நம்ம பொரித்து எடுத்தாச்சு. ஒரு உருண்டையை வந்து உங்களுக்கு நான் பிச்சு காமிக்கிறேன் பாருங்கள், எந்த அளவுக்கு பஞ்சு போல் இருக்குது, நல்லா வெந்திருக்குன்னு தெரியும். தெரியுதா? நல்லா சாஃப்டாகவும் இருக்குது, நல்லா வெந்திருக்குது. அவ்வளோதான். இப்போ நம்ம வச்ச குழம்புமே நல்லா எண்ணெய் தெளிஞ்சு நல்லா திக்காக ரெடியாக இருக்குது. இப்போ இந்த உருண்டைகள் எல்லாத்தையும் நம்ம இதில் சேர்த்துடலாம். நல்லா கலந்து விட்டுக்கோங்க. சிக்கன் உருண்டை சேர்த்ததுக்கப்புறம் அடுப்பை வந்து சிம்மில் வச்சுருங்க. சிம்மில் வந்து ஒரு 5லேருந்து 7 நிமிஷம் வரைக்கும் வச்சிங்கனாலே போதும். இந்த மசாலா எல்லாமே நல்லா அந்த உருண்டையில் ஊறி வரும். நம்ம பொரிச்சிட்டு சேர்த்துருக்கறனால சிக்கன் உருண்டைகள் எதுவுமே உடையாது. நம்ம மீன் குழம்புல எப்படி லாஸ்ட்டாக மீன் சேர்த்துட்டு கொஞ்சம் நேரம் கொதிக்க விட்டு ஆஃப் பண்ணுவோமோ அதே போல் பண்ணிவிடுங்க. இப்போ நமக்கு எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. இது மேலே வந்து நம்ம கொத்தமல்லி தழையும் தூவிட்டு மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் கழித்து நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம சாப்பிடும்போது இதை எடுத்து பார்க்கலாம். அவ்வளோதாங்க, நல்லா சூப்பரான டேஸ்ட்டில் சிக்கன் கோலா உருண்டை குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்த்துட்டோம். இது வந்து சாப்பாட்டு கூட, வெரைட்டி ரைஸ் கூட, சப்பாத்தி, இட்லி, தோசை கூடலாம் வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக அந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இன்னும் இது போல் நிறையா சிக்கன் ரெசிபி நம்ம சேனலில் இருக்குது. சேனல் நம்பிக்கை கீழே ப்ளேலிஸ்ட்டில் கொடுத்துருக்கேன். தேவைப்படுறவங்க கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிவிட்டு நிறையா நிறையா ஷேர் பண்ணிவிடுங்க. நீங்கள் லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுற மாதிரி இப்போ கமெண்ட் பாக்ஸில் ஹைப்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோக்கான ஹைப்பே மறக்காமல் கொடுத்துருங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இன்ஷா அல்லாஹ் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும்.